ரவீந்திரன் ஐயா, இப்போ இந்த மேகதாட்டு விவகாரம் குறித்து வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலர் சசிகலா அம்மாவுடைய அறிக்கை வந்து ரொம்ப இதா இருக்கு. ஜல்சக்தி துறை அமைச்சராக அந்த மாநிலத்தில் உள்ளவர் சோமண்ணா, அவர் ஏற்கனவே பொம்மையுடைய ஆட்சியில் இதை ஆதரித்து பேசினவர். அங்க இருக்கக்கூடிய எடியூரப்பா, தேவே கவுடா எல்லோருமே ரொம்ப சீரிய முறையில் இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு ஏதோ ஒரு அறிக்கையோடு தான் இருக்கிறதே தவிர பெரிய சிக்கல் வருது. இப்போ இந்த விவகாரத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால் காவேரியுடைய குறுக்கே கட்டப்பட்டிருக்கக்கூடிய அணைகளுடைய ஒட்டுமொத்த டிஎம்சி அளவு நூத்தி பதினாலு புள்ளி ஐம்பத்தி ஏழு. இப்போ இதையும் ஒரு எழுபது டிஎம்சி நூத்தி எழுபது டிஎம்சி ஆக ஆயிட்டா நூத்தி எண்பத்தி நாலு டிஎம்சி வந்தா மேட்டூருக்கு எந்த தண்ணியும் வராது. கண்டிப்பா தமிழ்நாடு சுடுகாடாயிரும். ஆனா நடவடிக்கை நடக்கு, பேச்சுவார்த்தை நடத்தணும்னு வேற சொல்றாங்க. என்ன சார் நியாயம் இது? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழக விவசாயிகளை பொறுத்த மட்டிலே எதிர்காலம் குறித்த அச்சத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மூன்று போக சாகுபடியானது இரண்டு போகமானது, இரண்டு போக சாகுபடி ஒரு போகமானது. தற்போது இருக்கக்கூடிய மழை பொழிவு மேட்டூர் அணைக்கு நீர் வராத காரணத்தை பொறுத்து ஒரு போக சாகுபடி கூட உத்தரவாதம் இல்லாத நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழக விவசாயிகள். நாங்கள் கேட்பதெல்லாம், ஒரு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு இருக்கிறது, நடுவர் மன்றம் தீர்ப்பு இருக்கிறது, ஒருங்காற்று குழு அமைக்கப்பட்டிருக்கிறது, காவிரி ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து முறை கூடி விவாதம் செய்திருக்கிறார்கள். ஒருங்காற்று குழு கூட்டம் தொண்ணூத்தி ஐந்து முறை கூடி விவாதம் செய்திருக்கிறார்கள். இதுவரை தீர்வு எட்டப்படவில்லை என்று சொன்னால் தமிழக விவசாயிகள் வாழ்வாதாரத்தை வைத்து தண்ணீரை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் தெளிவாக தெரிகிறது. அரசியல் செய்வது இவர்களுக்கு வேண்டுமானால் கைவந்த கலையாக இருக்கலாம், ஆனால் விவசாயிகளுக்கு அது வாழ்வாதாரம், ஜீவாதாரம். இந்த மாநிலத்தினுடைய இருபத்தி எட்டு மாவட்டங்களுக்கான குடிநீர் ஆதாரம் கிட்டத்தட்ட இருபது லட்சம் ஏக்கர் விளைநிலங்களுக்கு ஜீவாதாரம். கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஏக்கர் பத்து லட்சம் விவசாயிகள் இதை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், விவசாய தொழிலாளர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒரு மாநிலத்தின் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு மாவட்டங்கள் முழுமையாக பாதிக்கப்பட இருப்பதை கருத்தில் கொண்டு அரசு துரிதமாக செயல்பட வேண்டும்.
ம்
நாங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளையும் தொலைக்காட்சியை பார்க்கிற பொழுது கர்நாடக அமைச்சர்களும் கர்நாடகத்தில் மூலமாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள் பேசுகிற பேச்சுக்கள் மிகுந்த அச்சத்தை உருவாக்குகிறது. நானூத்தி பத்தொன்பது டிஎம்சி இருந்தது, இருநூத்தி அஞ்சு டிஎம்சியா குறைச்சிங்க, அப்புறம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது டிஎம்சி ஆக்குனீங்க, நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சியா குறைத்த பிறகு சட்ட போராட்டம் நடத்தியும் நம்முடைய உரிமைகளை இழந்து இந்த நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி இரண்டு டிஎம்சி கிடைத்திருக்கிறதே என்கிற ஒரு ஆறுதலின் அடிப்படையில் நாங்கள் சாகுபடி பணியை துவங்குமேயானால் மேட்டூரை நிரம்பவில்லை, கொடுக்கக்கூடிய தண்ணீரை கொடுக்க மறுக்கிறது கர்நாடக அரசு.
ம்
ஆனால் அங்கு மழை பொழிகிறது, அங்கு என்ன நடக்கிறது என்பதை ஒழுங்காற்றுக்குழு மூலமாகவும் காவிரி ஆணையத்தின் மூலமாகவும் கண்காணிக்க வேண்டுமா வேண்டாம்?
ம்
முழுமையாக கண்காணிப்பை மேற்கொள்ள வேண்டும். நீங்க நூத்தி பதினாலு டிஎம்சி தான் கர்நாடகத்துடைய கொள்ளளவு. ஆனால் அங்கு மிகப்பெரிய அளவில் தண்ணீரை தேக்கி தண்ணீரை மடை மாற்றுகிறார்கள். மத்திய அரசுக்கும் தவறான தகவலை கொடுக்கிறார்கள், மாநில அரசுக்கு தவறான தகவலை கொடுக்கிறார்கள், உச்ச நீதிமன்றத்துக்கு தவறான தகவலை கொடுக்கிறார்கள், ஒழுங்காற்று குழுவுக்கு தவறான தகவலை கொடுக்கிறார்கள், காவிரி ஆணையத்திற்கும் தவறான தகவலை தான் அவர்கள் கொடுக்கிறார்கள்.
சரி,
உண்மையான நீர் தேக்கத்தை, நீர் இருப்பை அவர்கள் கூறுவது கிடையாது. இது வருத்தத்திற்குரியது. எதிர்காலத்தில் தமிழக டெல்டாவை பாலைவனமாக்கக்கூடிய மிகப்பெரிய அபாயகரமான செயலுக்கு மத்திய அரசு ஒரு அமைச்சரை நியமித்திருக்கிறது. தற்போது மாநில அரசும் அதற்காக செயல்படுகிறது. ஆனால் இன்று பல அரசியல் கட்சி தலைவர்கள் அது கண்டன குரல் எழுப்பியிருக்கிறார்கள். இன்று கூட மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் குரல் எழுப்பியிருக்கிறார்கள்.
கண்டிப்பா
சோமண்ணா அவர்கள் கூறிய கருத்து ஏற்புடையதல்ல, இந்திய இறையாண்மைக்கு ஊறுவிக்கக்கூடியது. அவரை முதலில் மத்திய அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், கருத்து சொல்லியிருக்கிறார்கள்.
கண்டிப்பா ரவீந்திரன்.
ஆனால் தமிழக அரசு அமைதியாக இருப்பது எங்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது.
ம் ம் கண்டி இவ்வளவு பேருடைய பேச்சினுடைய நமக்கு எவ்வளவு அநீதி இழைக்கப்பட்டது சொல்ல சொல்லுங்க ஐயா ரவீந்திரன் ஐயா.
அதாவது
ம்
சட்ட போராட்டத்தில் கூட தமிழகத்தினுடைய நியாயத்தை எடுத்துரைத்து கடுமையாக போராடினார் என்றால் மிகையில்லை. அதாவது அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு பக்கம் கொண்ட இருபத்தி ஆறு பாயிண்ட் தான், புல்லட்டின் பாயிண்ட் மாதிரி, வேற ஒன்றும் அதிகமா அவங்க பேசவே இல்லை. அரசனுடைய வழக்கறிஞர்கிட்ட என்னென்ன பேசணும், கர்நாடகாவினுடைய சாதகம் என்ன, பாதகம் என்ன, தமிழகம் எந்த வகையில் பாதிக்கிறது, இதை எடுத்து சொல்லித்தான் அந்த வழக்கே நீண்டது. அந்த வழக்கின் அடிப்படையில் தான் நம்மளுடைய உரிமை பாதுகாக்கப்பட்டது. இதுல நாங்க கேட்கறது என்ன, பாரதிய ஜனதா கட்சியும் சரி தமிழகத்தை நாலாந்தர மாநிலமாகத்தான் பார்த்தது, அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கு ஆண்ட மரியாதைக்குரிய அனைத்து இந்த அண்ணா திராவிட மன்ற முன்னேற்ற கழக ஆட்சியில காவிரி பிரச்சனையில் இருந்த வெளிப்படை தன்மை மற்ற ஆட்சிகள் காலங்கள்ல இல்லையங்கிறதா வருத்தம். இப்போ இணையமைச்சரா பொறுப்பேற்ற மரியாதைக்குரிய சோமண்ணா, வீரண்ண சோமண்ணா அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு தொகுதியில தோற்கிறார். அதற்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் நிக்க வெற்றி பெறுகிறார். அந்த வெற்றி பெற்ற பிறகு இவர் இணையமைச்சரா பொறுப்பேற்ற பிறகு இவர் பொதுவாக நடுநிலையோடு செயல்பட வேண்டியவர் கர்நாடகத்திற்கு ஆதரவாக செயல்படுவது தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய செயல்.
ம் ம்
இது பாரதிய ஜனதா கட்சி குறிப்பாக அவர்களுக்கு இங்கு வாக்கு வங்கிகள் இல்லை என்கிற காரணத்தால் தமிழக விவசாயிகள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். உரிமைக்காக போராடுவதை கூட அவர்கள் அரசியலாக கருதி எங்களையும் அரசியல்வாதி போல சித்தரித்து எங்களுக்கு தேவையில்லாத ஒரு தொந்தரவை கொடுத்துட்டு இருக்காங்கிறது தான் உண்மை. நாங்க அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள், உரிமைக்காக குரல் கொடுப்போம், எங்களுடைய பிரச்சனைக்கு போராடுவோம். அந்த வகையில எந்தெந்த ஆட்சியாளர்கள் போராட்ட களத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் துணை நின்று இருக்கிறோம். இது அதிமுக உண்ணாவிரதம் இருக்கும் அம்மையார் உண்ணாவிரதம் இருந்தப்போ கூட எங்களை மையப்படுத்தி தான் உண்ணாவிரதம் இருந்தாங்க.
கண்டிப்பா
தமிழக விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என உண்ணாவிரதம் இருந்தாங்க. அந்த உண்ணாவிரதம், அந்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் அரசியல் கட்சியோடு இணைந்தாலும் கூட முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எச்சரிக்கை உணர்வும் ஆட்சியாளர்களுக்கு வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
கண்டிப்பா.
அந்த அடிப்படையில கடந்த கால ஆட்சிகள் செயல்பட்டது, இப்ப அமைதியாக இருக்கிறது ஏன் என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதுவும் நீங்க அமைதியாக இந்த நேரத்தில் இருந்தீங்கன்னா இந்த தண்ணீரும் தடுக்கப்படும். இப்பவே அவங்க நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி கொடுத்ததை சொன்னதை கொடுக்கவே இல்லை. அவங்க மிகை தண்ணீர் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க.
டெஃபினட்டா
இருக்கக்கூடிய அணைகள், நீர்நிலை ஆதாரங்கள், மலைகள் எல்லாம் இப்ப குடஞ்சி அவங்க நீர் ஆதாரங்களை உருவாக்கி இருக்காங்க. அதையெல்லாம் போக மிகை தண்ணீரை வெள்ள அபாயத்தின் காரணம் காட்டி தப்பிப்பதற்காகத்தான் அவங்க தண்ணீரை வெளியேற்றுகிறார்கள் தவிர தமிழகத்திற்கு சட்ட ரீதியாக மாதம் தோறும் கொடுக்கக்கூடிய விகிதாச்சார அடிப்படையில அவங்க தண்ணி கொடுக்கல.
டெஃபினட்டா.
ஆனால் இதை விகிதாச்சார அடிப்படையில் மாதந்தோறும் நம்ம கேட்டு பெற தவறி கொண்டிருக்கிறோம். நாங்கள் அரசியல் சக்தி கிடையாது எங்களுக்கு. நாங்கள் ஆட்சியாளர்கள் நம்பித்தான் இருக்கோம். ஆட்சியாளர்கள் எங்களுக்காக குரல் கொடுத்து கேட்டு பெற வேண்டிய உரிமையை பெற்றாக வேண்டும், தண்ணீரை பெற்றாக வேண்டும்.
ம் ம்.
நீங்க ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல இருந்து கணக்கெடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒரு முறை மேட்டூர் அணை திறந்திருக்கு. ஆனால் பத்தொன்பது முறை மட்டும்தான் நிர்ணயிக்கப்பட்ட ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி திறந்திருக்கு. மற்ற ஆண்டுகளை திறக்கல. காரணம் என்ன? தண்ணீர் கிடைக்கல. இந்த தண்ணீரை முறையாக கேட்டு பெற வேண்டிய நிலையை நாம இழந்துட்டோம்.